உழுதவன் கணக்கு பார்த்தால் உழக்கு கூட மிஞ்சாது என்பார்கள். ஆனால் உழவர் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு வாயிலாக ஆயிரக்கணக்கான விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை மத்திய அரசு மாற்றி அமைத்துள்ளது. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
சுழன்றும் ஏற்பினது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் திருவள்ளுவர். உலகத்திற்கே பசி தீர்க்கும் விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நபார்டு வங்கியின் சார்பில் தமிழகம் முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டு லட்சக்கணக்கான விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். விவசாயிகளால் விவசாயிகளை கொண்டு இயங்கும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கள் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை உருவாக்குவதன் மூலம் பயனடைந்து வருகின்றனர். இதற்கான மூலப்பொருட்களை உள்ளூர் விவசாயிகளிடமிருந்தே கொள்முதல் செய்வதால் இடைத்தரகர் தலையீடு இன்றி உரிய விலை விவசாயிகளுக்கு கிடைக்கிறது. உழவர் உற்பத்தியாளர் கூட்டமைப்பினர் சரியான விலையை நிர்ணயம் செய்து விடுவதால் அதே விலையிலேயே மற்றவர்களும் கொள்முதல் செய்யக்கூடிய நிலை உருவாகி வருகிறது. விவசாயிகளின் நலனுக்காக செயல்பட்டு வரும் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுக்கு உரிய சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் வகையில் நபார்டு வங்கியின் சார்பில் சேலம் மாவட்டத்தில் உள்ள உழவர் சந்தைகளில் விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனை செய்ய அங்காடி அமைக்கப்பட்டுள்ளது. சூரமங்கலம் உழவர் சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள கிராம அங்காடியினை நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த் திறந்து வைத்தார். விவசாயிகளின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களின் விற்பனையையும் அவர் தொடங்கி வைத்தார். உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களில் உறுப்பினர்களாக உள்ள லட்சக்கணக்கான விவசாயிகள் வாயிலாக கிராமப்புற பொருளாதாரம் உயர்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் நபார்டு வங்கியின் முதன்மை பொது மேலாளர் ஆனந்த்.
இவங்களுடைய பிராண்ட்லேயே மார்க்கெட் பண்ணணும். ஸோ இதுக்கு இதில் வரக்கூடிய வருமானத்தில் வந்து அவங்களுக்கு விவசாய உறுப்பினர்களுக்கு வந்து டிவிடெண்ட் அந்த வகையிலையும் போகும். அதே மாதிரி அவங்க உற்பத்தி கொள்முதல் பண்ணுறப்போ எஃபிஓ விவசாயிகள்இருந்து அந்த உற்பத்தியை கொள்முதல் பண்ணுறப்போ சாதாரணமாக இருக்கிற விலைகளை விட கொஞ்சம் அதிகமாக விலை கொடுத்து கொள்முதல் பண்ணுவாங்க.
சேலம் மாவட்டம் அருநூத்துமலை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் எட்நூறுக்கும் மேற்பட்ட மலைவாழ் விவசாயிகளை உறுப்பினர்களாக கொண்டு இயங்கி வருகிறது. மலைப்பகுதியில் விளையும் சாமை, ராகி, திணை போன்ற சிறுதானியங்களை எழுபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சேலம் நகர மக்களுக்கு விற்பனை செய்ய வாய்ப்பு கிடைத்திருப்பதாக கூறுகிறார் விவசாயி திருமதி ஜோதி.
இங்கே ஒரு கடை நாங்கள் ஓனாக ரெண்ட் பண்ணலான்ட்டு போட்டிருக்கோம். இதிலேருந்து வந்து பொருள் திணை, சாமை, வரகு எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும். எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு அங்கே இதை வந்து பொருள் இங்கே சேல்ஸ் பண்ணுறதுக்காக விரிவுபடுத்துறதுக்காக நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம்.
நபார்டு கிராம அங்காடியில் எண்ணெய் வகைகள், தானியங்கள், அரிசி வகைகள், சிறுதானியங்கள் ஆகிய மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் சேலம் மாவட்டத்தில் உள்ள மற்ற உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களின் உற்பத்தி பொருட்களும் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்க்கை தரம் உயர்வதற்கான வாய்ப்பினை மத்திய அரசு உருவாக்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.